Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips தான் ஷேர் பண்ண போகிறோம். Tricks and tips to save gold. எப்படியெல்லாம் தங்க நகைகள் வந்து நம்ம சேமிச்சு ஒரு வருஷத்துல இவ்வளோ பவுன் வாங்கணும், இவ்வளோ சவரன் வாங்கணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? அந்த ஐடியா எல்லாமே எக்ஸிக்யூட் பண்றதுக்கான money saving tips தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்மளோட பிளானிங் தெரிஞ்சாலே கண்டிப்பா நம்மளோட கோல் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆயிடும். அதை எக்ஸிக்யூட் பண்றது நமக்கு ரீச் பண்றதுக்கான கோல். அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டா நம்ம அந்த கோலை ரீச் பண்ண முடியும் கண்டிப்பா. ஸோ நம்மளோட வருமானம் எவ்வளோ, நம்மளோட இன்கம் எவ்வளோ நம்ம தெரிஞ்சோம் அப்படின்னா அந்த இன்கம்க்கு ஏற்ற savings பிளானை நீங்க கண்டிப்பா பண்ணணும். கோல்டுக்குன்னு ஒரு சிறிய தொகை, உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கலாம், இல்லை ஆண் குழந்தை இருக்கலாம், யார் இருந்தாலும் சரி, நீங்க அதுல இருந்து ஒரு சிறிய தொகையை அவங்களுக்காகவும் சேமிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும் இல்லையா? ஒரு தாலி செயின் வாங்குறது, இல்ல ஒரு தோடு வாங்குறது, ஒரு இயரிங்ஸ் வாங்குறது, ஒரு கம்மல் வாங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஆசைகள் உங்களுக்குன்னு ஏதாச்சும் இருக்கும். அதெல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு இந்த வருமானத்துல இருந்து ஒரு சிறு தொகையை உங்களோட சேவிங்ஸா மாத்திக்கோங்க. தங்கம் வாங்குறதே நம்ம மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி நாளைக்கு ஏதாச்சும் நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்ற காரணத்துக்காக வாங்குறோம். பசங்களோட படிப்புக்காக இருக்கலாம், இல்ல நம்ம வீடு கட்டுறதுக்கு, இல்ல நம்ம ஒரு வீடை வாங்குறதுக்கு, இல்ல நிலம் வாங்குறதுக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ற மாதிரி பாத்துக்கலாம். இல்ல நாளைக்கு நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னும் போது நம்ம நகைகளை ஒரு சில டிசைன்ஸ்லாம் மாத்திட்டு கூட புது டிசைனா அவங்களுக்கு வாங்கி போடுற மாதிரி பார்த்துப்போம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்காகவும் நம்ம நகையை வந்து சேமிச்சுட்டு இருக்கோம், தங்கமா மாத்திட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ஒரு டார்கெட் அப்படின்னு இருக்கும். ஒரு வருஷத்துல ஒரு சவரன் வாங்குறது கிட்டத்தட்ட 8 கிராம், ஒரு வருஷத்துல 2 சவரன் கிட்டத்தட்ட 16 கிராம், ஒரு வருஷத்துல 3 சவரன் கிட்டத்தட்ட 24 கிராம், ஒரு வருஷத்துல 4 சவரன் கிட்டத்தட்ட 32 கிராம், ஒரு வருஷத்துல 5 சவரன் கிட்டத்தட்ட 40 கிராம். இதுக்கு மேல டார்கெட்டும் ஒரு சில பேர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்களோட இன்கம் பொறுத்து தான் அவங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம், இல்ல அவங்க monthly salary வாங்கிட்டு இருக்கலாம், இல்ல அவங்க மாத வருமானத்துல இருந்து வார வருமானமா இருக்கலாம், இல்ல தின வருமானமா கூட இருக்கலாம். அவங்கவுங்க ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி, இல்ல அவங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி, சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க savings பண்ண விரும்புவோம். நம்மளோட ஃபேமிலி எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட savings அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். இப்ப gold சிட்டு மூலியமா நம்ம ஏன் போட்டு வாங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, gold ஸ்கீம்ல வேஸ்டேஜே இல்லாம நகை எடுக்கணும் அப்படின்றதான் ஒரு சில பேரோட ஆசை கனவா இருக்கு, சரிங்களா? ஏன்னா வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம நகை எடுக்க முடியாது. அது நகைக்கான வேஸ்டேஜுக்கே கிட்டத்தட்ட 12,000 ரூபாய், 16,000 ரூபாய், 30,000 ரூபாய், 8,000 ரூபாய் அப்படின்னு செலவு பண்ணிட்டு இருக்கிறதால வேஸ்டேஜ் இல்லாம வாங்கினா அந்த 8,000 ரூபாய் 12,000 ரூபாய் மிச்சமாகுமே அப்படின்றதுக்காக வாங்கிட்டு இருக்கோம் ஸ்கீம் மூலியமா. இப்ப ஒரு வருஷத்துல ஒரு சவரன் அப்படின்னா கிட்டத்தட்ட 8 கிராம். ஸ்கீம் மூலியமா நம்ம ஒரு வருஷத்துல ஒரு சவரன் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் பாத்தீங்கன்னா 6,695 ரூபாய், 22 கேரட் gold நான் சொல்றது. ஸ்கீம் மூலியமா நம்ம போய் வாங்கும் போது இந்த நோ வேஸ்டேஜ், நோ சேதாரம் செய்கூலி இல்லாம நம்ம வாங்க முடியும். மோஸ்டா நீங்க நோ வேஸ்டேஜ் இல்லாத கடையா போட்டு வாங்கிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு சில லாபங்கள் கிடைக்கும். நமக்கு வந்து பணம் அப்படின்றது மிச்சப்படுத்தின ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். ஏன்னா gold ரேட் அப்படின்றது இந்த 11 மாசத்துக்குள்ள எப்படி வேணா ஏறலாம் இறங்கலாம், சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி நீங்க வாங்கணும் அப்படின்னா செய்கூலி சேதாரத்துல போனீங்க அப்படின்னா நம்மளால கொஞ்சம் குறைச்சி எடுக்க முடியும். இப்போ மாசம் நீங்க வந்து ஒரு 5000 ரூபாய் போட்டீங்கன்னா 8ல இருந்து 9 கிராம் வரையும் நீங்க தாராளமா சேமிச்சு ஒரு நகை எடுக்க முடியும். அதுவும் வேஸ்டேஜே இல்லாம, செய்கூலி சேதாரம் இல்லாம. இப்போ gold ரேட் வந்து இந்த 11 மாசத்துக்குள்ள எங்கே வேணா போயிருக்கலாம், ஏறி இருக்கலாம் இல்ல இறங்கி இருக்கலாம். ஒருவேளை ஏறுனா நமக்கு எது லாபமா இருக்கும்? கிராம் வந்து ஆட் ஆகும்போது நமக்கு லாபமா இருக்கும். ஸோ மோஸ்டா வெயிட் ஆட் ஆகுற மாதிரி நீங்க வந்து ஸ்கீம் போட்டுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வேஸ்டேஜ் இல்லாத மாதிரி வெயிட் ஆட் ஆகுற மாதிரி ஸ்கீம் வந்து போட்டுக்கோங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மோஸ்டா நிறைய கடையிலும் பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து 18% வரையும் ஃப்ரீ அப்படின்னு இருக்கும். ஆனா அந்த கடையில நீங்க வேஸ்டேஜ் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. நார்மல் செயினுக்கு கூட 24% வந்து வேஸ்டேஜ் போட்டிருப்பாங்க. ஸோ ஷோரூமையும் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. நீங்க ஸ்கீம் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஷோரூம்ல நமக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போடுவாங்க அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஷோரூம்ல நீங்க வந்து செக் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தோணும், 5000 ரூபாய் போடுறது என் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு எனக்கு கரெக்டா இருக்காதே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம எப்படி போடலாம் இந்த 5000 ரூபாவை பிரிச்சு? இந்த 5000 ரூபாவை இப்படி பிரிச்சுக்கலாம். 1500 ரூபாய் 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதிக்குள்ள கட்டிடுங்க. இன்னொரு 2000 ரூபாய் 11ஆம் தேதியில இருந்து 20,000 ரூபாய்க்குள்ள கட்டிடுங்க. இன்னொரு 1500 ரூபாய் 5000 ரூபாவை இப்படி ஸ்பிளிட் பண்ணிக்கோங்க. 1500 1500 2000 அப்படின்ட்டு. 21ல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள 10 நாள் டைம் இருக்கு. அதுக்குள்ள நான் இந்த 5000 ரூபாவை பே பண்ணணும், சரிங்களா? அது ஒரு 1500. இப்படி நீங்க ஸ்பிளிட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதிக்குள்ள ஒரு 1500 ரூபாய், 11ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள ஒரு 2000 ரூபாய், 21ல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒரு 1500 ரூபாய். கிட்டத்தட்ட 5000 ரூபாய் சீட்டை ஒரு சவரன் நகையா நீங்க ஈஸியா ஒரு வருஷத்துல எடுக்க முடியும். நீங்க 2 பவுன் எடுக்கணும், 16 கிராம் எடுக்கணும். நான் நெக்ஸ்ட் இயர் 2025க்கு தான் இந்த பிளானிங்லாம் பண்றேன், சரிங்களா? ஒரு சவரன் போடுறதா இருந்தா 5000 ரூபாய் போட்டுக்கோங்க. 5000 ரூபாய் போட்டீங்கன்னா 8ல இருந்து 9 கிராம் வரையும் தாராளமா நீங்க வாங்கிடலாம். இதுவே நீங்க மாசம் 9000 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா 16 கிராம் அப்படின்றது ஈஸியா 2 சவரன் அப்படின்றது வாங்கிட முடியும். 10,000 ரூபாய் போட்டிருந்தீங்கன்னா 18 கிராம் அப்படின்றது உங்களால எடுக்க முடியும். 2 சவரன் மேல உங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ வேஸ்டேஜே இல்லாம எடுக்க போறீங்க. gold ரேட் ஹையா இருந்தா நீங்க கவலைப்பட வேணாம். கிராம் வந்து வெயிட் ஆட் ஆகுற மாதிரி பாத்தீங்கன்னாலும் நமக்கு ப்ராஃபிட்லாம். gold ரேட் திடீர்னு கம்மியாயிடுச்சு அப்படின்னா அமௌண்ட் பேஸ்ல நீங்க போட்டிருந்தா கூட உங்களுக்கு அந்த டைம்ல ப்ராஃபிட்டா தான் இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி வந்து அமௌண்ட் பேஸ்ல போட்டவங்களுக்கும் நிறைய ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும். கிராம் ரேட்ல போட்டிருக்கவங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் இருக்குமோ அந்த அளவுக்கு ப்ராஃபிட் கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன்னா சடனா வந்து gold ரேட் அப்படின்றது ரொம்ப கம்மியாச்சு இந்த வாட்டி இல்லையா? நீங்க எங்க போட போறீங்க அப்படின்ற விஷயத்தையும் கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. நீங்க ஒரு சவரன் போட போறீங்களா, 2 சவரன் போட போறீங்களா? ஒரு சவரன் அப்படின்னா 5000 ரூபாய் போட்டுக்கோங்க. 2 சவரன் அப்படின்னா 9000 ரூபாய் போட்டுக்கோங்க. தாராளமா 2 பவுன் அப்படின்றது எடுக்க முடியும். நீங்க 10,000 ரூபாய் ஸ்கீம் போட போறீங்க அப்படின்னா 2 பவுனுக்கு நீங்க என்ன பண்ணலாம், எப்படி இதை ஸ்கீமா பிரிச்சு போடலாம்? 5000 ரூபாய் ஒன்று, 2000 ரூபாய் ஒன்று, 3000 ரூபாய் ஒன்றுன்னு பிரிச்சு போட்டீங்கன்னா 10,000 ரூபாய் சீட்டு நீங்க 2 பவுன் நகை 18 கிராம் வரையும் ஈஸியா எடுக்க முடியும். இது மோஸ்டா நீங்க 3 கிஃப்ட்டும் சூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நமக்கு பெனிஃபிட் என்னன்னா, நம்மளால நம்ம வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி 10,000 ரூபாய் கட்ட முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி 3ஆ ஸ்பிளிட் பண்ணிக்கணுங்க. நீங்க ஒரு சில சின்ன சின்ன வேலைகள் பண்ணுவீங்க இல்லையா, அதன் மூலியமா கிடைக்கிற பணத்தை எடுத்துட்டு போயிட்டு இந்த ஸ்கீமை கட்டி முடிச்சு எடுக்க முடியும். ஏன்னா 3ஆ போட்டிருக்கீங்க, 1ஆம் தேதிக்குள்ள 10ஆம் தேதிக்குள்ள உங்க சேலரி வந்துச்சு அப்படின்னா இந்த 5000 ரூபாய் ஃபர்ஸ்ட் கட்டிக்கோங்க. சின்னதா ஒரு வேலை பாக்குறீங்க நீங்க, அதுல இருந்து ஒரு சில பணம் கிடைச்சது ஒரு 2000 ரூபாய் அப்படின்னா அதன் மூலியமா இந்த ஸ்கீமை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க. 20ஆம் தேதிக்குள்ள முடிஞ்சிடுச்சு 2000 ரூபாய். அப்புறம் 20லேருந்து 30ஆம் தேதி வரை டைம் இருக்கு. அதுக்குள்ள ஒரு 3000 ரூபாய் உங்களோட வீட்டோட வருமானத்துலேருந்து எடுத்து வைக்க முடிஞ்சா எடுத்து வச்சு இந்த 3000 ரூபாய் கட்டி 10,000 ரூபாய் அப்படின்றது ஈஸியாக நீங்கள் ஸ்கீம் போட்டு முடிக்க முடியும். நீங்க 1 இயர்ல 3 சவரன் 24 கிராம் வாங்க போறீங்க ஒரு வருஷத்துல அப்படின்னா நீங்க என்ன மாதிரி போடணும் அப்படின்னா 14,000 ரூபாய் போட்டுக்கோங்க. 14,000 போடுற மாதிரி பாத்துக்கோங்க. அப்போ நீங்க 24 கிராம் போடுறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். 3 சவரத்துக்கு நம்ம எப்படி இந்த 16,000 ரூபாய் பிரிக்கலாம் அப்படின்னா 4,000 ரூபாய் ஒன்று, 5,000 ரூபாய் ஒன்று, 5,000 ரூபாய் ஒன்று. 10ஆம் தேதி 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ள ஒரு 4,000 ரூபாய், 11லேருந்து 20ஆம் தேதிக்குள்ள ஒரு 5,000 ரூபாய், 20ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதிக்குள்ள இன்னொரு 5,000 ரூபாய் கட்டி முடிக்கிற மாதிரி 14,000 ரூபாய் அப்படின்றது 24 கிராம் வரையும் நீங்க சேமிச்சு 3 சவரன் நகை வந்து ஏதாச்சும் ஒரு தாலி செயின் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா கூட ஈஸியா உங்களால எடுக்க முடியும். இல்ல ஒரு நெக்லஸ் நீங்க ரொம்ப நாள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட ஒரு ஆரம் இருக்கு, அதுக்கேற்ற செட்டான எனக்கு நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். பாத்தீங்கன்னா ஒரு வருடத்துல 4 சவரன் 32 கிராம் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதம் நீங்க கட்ட வேண்டிய தொகை பாத்தீங்கன்னா 18,000 ரூபாய். 18,000 ரூபாய் கட்டினா போதும். 32 கிராம் அப்படின்றது நீங்க ஈஸியா சேமிச்சு 4 சவரன் நகையை எடுக்க முடியும். சரிங்களா? ஒரு ஆரம் எடுக்கணும், ஒரு நெக்லஸ் இருக்குங்க, அதுக்கேற்ற ஆரம் என்கிட்ட இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட எடுக்கலாம். இல்ல ஒரு செயின் இருக்கு, அதுக்கு வந்து நான் வந்து டாலர் வாங்கணும், செயினோட டாலரோட செட்டா வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கனாலும் எடுக்கலாம். இல்ல ஒரு பெரிய வந்து கம்மல் சிம்கா வாங்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் எடுக்கலாம். இல்லை ஒரு செயின் பிளஸ் டாலர், 3 சவரத்துல செயின், ஒரு சவரத்துல டாலர், இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்றதா இருந்தாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4 சவரன் எடுக்கணும் அப்படின்னா 18,000 ரூபாய் வரையும் போட்டுக்கோங்க. இந்த 18,000 ரூபாவை நீங்க 1ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதிக்குள்ள ஒரு 6,000 ரூபாய், 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதிக்குள்ள ஒரு 6,000 ரூபாய், 20ல இருந்து 30ஆம் தேதிக்குள்ள ஒரு 6,000 ரூபாய், இந்த 3 6,000 ரூபாவை ஸ்பிளிட் பண்ணி கூட நீங்க எடுத்துக்கலாம். இல்ல வேற வேற மாதிரி கிஃப்ட்ஸ் வேணும் அப்படின்னா 5,000 ரூபாய் ஒன்று, 3,500 ரூபாய் ஒன்று, இந்த மாதிரி பிரிச்சு 3 3 4 4 சீட்டா கூட போட்டு 4 கிஃப்டா எடுத்துக்கிட்டு கூட இதை நீங்க ஒரு மாசத்துல 18,000 ரூபாய் கட்டுற மாதிரி பாத்துக்கலாம். ஒரு வருஷத்துல 5 சவரன், 5 சவரன் அப்படின்னா 40 கிராம், 40 கிராம்ஸ் நம்ம வாங்க போறோம் ஒரு வருஷத்துல அப்படின்னா நீங்க மாதம் 23,500 ரூபாய் வரையும் கட்ட வேண்டியதா வரும். இந்த 23,500 ரூபாவை நீங்க 40 கிராம் அப்படின்றது சேமிக்க போறீங்க. 5 சவரன் நகை, இந்த 5 சவரன் நகையை நீங்க ஸ்பிளிட் பண்ணி எடுக்கிற மாதிரி பாத்துக்கலாம். 3,500 ரூபாய் ஒண்ணு, 5,000 ரூபாய் ஒண்ணு, 5,000 ரூபாய் ஒண்ணு, 10,000 ரூபாய் ஒண்ணு. இந்த 10,000 ரூபாய் உங்களோட சேலரியில இருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் 1ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு வர ஒரு சின்ன வருமானத்துல இருந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஏதாச்சும் ஒரு வேலை பாக்குறீங்க, சைடா இன்கம் வருது அப்படின்னா அந்த இன்கம்ல இருந்து இந்த அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 11ல இருந்து 20ஆம் தேதிக்குள்ள நீங்க ஏதாச்சும் வீட்டு வருமானத்துல இருந்து மிச்சப்படுத்த முடியுதா, அந்த 3,500 ரூபாவை மிச்சப்படுத்தி இதுன ஸ்கீம்ல கட் பே பண்ணலாம். இல்ல நீங்க இல்லத்தரசியா இருந்து ஏதாச்சும் ஏர்ன் பண்றீங்க அப்படின்னா ஒரு 5,000 ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது இந்த சிட்டை அந்த மாதிரி போட்டுக்கலாம். உங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கோங்க.
வருமானத்துக்கு 5 சவரன் 40 கிராம் முடியும் அப்படின்னா 40 கிராம் போட்டுக்கோங்க. நம்மளோட வருமானத்துக்கு 4 சவரன் தான் முடியும், 32 கிராம் தான் முடியும் அப்படின்னா 32 கிராமுக்கு போட்டுக்கோங்க. நம்மளோட வருமானத்துக்கு 3 பவுன் தான் எடுக்க முடியும், 24 கிராம் தான் முடியும்னா 24 கிராமுக்கு ஏற்ற மாதிரி 16 கிராம் 14,000 ரூபாய் கட்டிக்கோங்க. அப்படி இல்லை நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பவுன் தான் முடியும், 2 சவரன் தான் முடியும், 16 கிராம் தான் முடியும் அப்படின்னா 9000 நம்ம சிட் பே பண்ணிக்கலாம். இல்ல ஒரு வருடத்துல என்னால வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு சவரன் தான் எடுக்க முடியும் அப்படின்னா 5000 ரூபாய் சிட்டை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி என்னால சிட்டு போட்டு முடியாது, நான் சிட்டும் போடுவேன் பிளஸ் gold காயின்ஸும் சேமிப்பேன் அப்படின்னா, இல்ல நாங்க gold coins மட்டும் தான் சேமிப்பேன், சிட்டு போட முடியாது என்னால அப்படின்னா நம்ம எப்படியெல்லாம் இந்த 2025 மூலியமா நம்ம சேமிக்க முடியும் அப்படின்றத உங்க ஷேர் பண்றேன். இந்த 2025 நீங்க gold காயின்ஸா சேமிக்கணும். ஒரு வருஷத்துல ஒரு சவரன், ஒரு வருஷத்துல 2 சவரன், ஒரு வருஷத்துல 3 சவரன், ஒரு வருஷத்துல 4 சவரன், ஒரு வருஷத்துல 5 சவரன் gold coins மூலியமா சேமிக்கணும் அப்படின்னா நியூ இயர் நமக்கு 2025ல ஜனவரி மாசம் வருது. பொங்கல் பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் வருது. அதுக்கடுத்து அக்ஷய திருதி பாத்தீங்கன்னா ஏப்ரல் 30ஆம் தேதி வருது. தமிழ் புத்தாண்டு பாத்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி வருது. ஆடி பெருப்பு பாத்தீங்கன்னா ஜூலை மாதம் வருது. தீபாவளி பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் அடுத்த வருஷம் வருது. ஏதாச்சும் நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, இப்ப பர்த்டே எடுத்துக்கோங்களேன். வீட்டுல 3 பேர் இருக்கீங்கன்னா 3 பேரோட பர்த்டே மே மாசம் 1, ஜான் மாசம் 1, ஜூலை மாசம் 1. ஜனவரி மாசம் ஜூலை மாசம் ஆல்ரெடி நமக்கு ஆடி பெருக்கு பொங்கல் வருது. இந்த மாசத்துல நம்மளால வாங்க முடியாது. ஆனா மே மாசத்துல எந்த ஒரு விசேஷ நாட்களும் இல்ல, அதனால மே மாசம் ஒரு காயின் வாங்கிக்கலாம் மாதிரி பாத்துக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல யாருக்காச்சும் வந்து வெட்டிங் ஆனிவர்சரி வருது அப்படின்னும் போது பிப்ரவரி மாசம் எந்த ஒரு விசேஷமான நாட்களும் இல்ல, அப்ப பிப்ரவரி மாசத்தை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். வரலட்சுமி விரதம் அப்ப பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி அந்த நாட்களும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப ஒரு வருஷம் ஒரு சவரன் அப்படின்னும் போது எல்லா இந்த 9 நாட்களும் நான் சொல்லியிருக்கேன் விசேஷ நாட்கள் 9 நாட்களும் நீங்க ஒவ்வொரு கிராமும் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கிராம் ஒரு நாள் நீங்க விட்டுட்டீங்க, தவற விட்டீங்க அப்படின்னா கூட பரவாயில்லைங்க, 8 கிராம் ஒரு வருஷத்துல நீங்க சேமிக்க முடியும். நான் சொன்ன எல்லா இந்த 9 மாதமும் நீங்க சேமிச்சீங்க அப்படின்னா நியூ இயர், பொங்கல், அக்ஷய திருதி, தமிழ் புத்தாண்டு, ஆடிப்பெருக்கு, தீபாவளி, பர்த்டே, வெட்டிங், வரலட்சுமி விரதம், நீங்க ஒரு வருஷத்துல 8 கிராம் ஒரு சவரன் அப்படின்றது ஈஸியா வாங்க முடியும். இதுவே 2 சவரன் அப்படின்னா 2 கிராமா நீங்க ஒவ்வொரு விசேஷ நாட்களுக்கும் 2 கிராம் நீங்க வாங்கி வச்சீங்கன்னா 18 கிராம், கிட்டத்தட்ட ஒரு நாள் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 16 கிராம் 2 சவரன் அப்படின்றது ஈஸியா எடுக்க முடியும் உங்களால. அப்படி இல்ல 3 சவரன் நீங்க டார்கெட்டா பிக்ஸ் பண்ணிருக்கீங்க, நான் gold சிட்டு போடலைங்க, அதுக்கு பதிலா நான் gold காயின்ஸை தான் டார்கெட்டா வச்சிருக்கேன், இல்ல நான் gold சிட்டும் போட்டிருக்கேன் பிளஸ் காயின்ஸையும் டார்கெட்டா வச்சிருக்கேன்னா நீங்க ஒரு வருஷத்துல ஒரு சவரன் டார்கெட்டா சூஸ் பண்ணிக்கோங்க. அப்ப நமக்கு gold ஸ்கீமும் போட்ட மாதிரி இருக்கும், gold காயின்ஸும் பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இருக்கும். சவரன் அப்படின்னும் போது நியூ இயருக்கு ஒரு 3 கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னா பொங்கலுக்கு 2 கிராம் எடுங்க, அக்ஷய திருதிக்கு 3 கிராம், தமிழ் புத்தாண்டுக்கு 2 கிராம், ஆடி பெருக்குக்கு 3 கிராம், தீபாவளிக்கு 2 கிராம். யாராச்சும் பர்த்டே வீட்டுல அப்படின்னா அவங்களோட விசேஷமான நாட்களுக்கு 3 கிராம் எடுத்துக்கோங்க.
இந்த வெட்டிங் ஆனிவர்சரிக்கு ஒரு 3 கிராம், அடுத்ததா வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு 3 கிராம். ஏன் நான் இது வந்து தூரம் தூரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். மே மாசம் தூரமா இருக்கு, பிப்ரவரி மாசம் தூரமா இருக்கு, ஆகஸ்ட் மாசமும் தூரமா இருக்கு. அதனால 3 3 கிராமா போட்டிருக்கேன். இதுவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் பக்கத்துல பக்கத்துல வருது அப்படின்னா அதை 2 கிராமா மாத்திட்டு வேற ஏதாச்சும் தூரமா இருக்கிறத பாத்தீங்கன்னா 3 கிராமா வாங்குற மாதிரி பாத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 24 கிராம் அப்படின்றது பர்ச்சேஸ் பண்ணிருப்பீங்க. 3 சவரன் வாங்கிட்டு இருப்பீங்க gold coins மூலியமா. 4 சவரன் டார்கெட்டா இருந்தா 3 சவரன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு பிளஸ் வந்து ஒரு சவரனுக்கு ஒவ்வொரு கிராம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா 4 gram 3 gram 4 gram 3 gram 4 gram 3 gram 4 gram 4 gram 4 gram இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா 24 கிராம் பிளஸ் ஒரு 9 கிராம் 32 கிராம் அப்படின்றது ஈஸியா வாங்கியிருப்பீங்க. ஒரு வருஷத்துல 5 சவரன் gold coins வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 5ஆ போட வேண்டியதா இருக்கும். நியூ இயருக்கு 5 கிராம் வாங்கணும், பொங்கலுக்கு 4 கிராம் வாங்கணும், அக்ஷய திருதிக்கு 4 கிராம் வாங்கணும், தமிழ் புத்தாண்டுக்கு 5 கிராம், ஆடிப்பெருக்குக்கு 4 கிராம், தீபாவளிக்கு 4 கிராம். யாராச்சும் வீட்டுல ஒரு பர்த்டே வருது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 5 கிராம் வாங்குற மாதிரி பாத்துக்கலாம் gold coins. வெட்டிங்க்கு ஒரு 5 கிராம் வாங்குற மாதிரி, அது வரலட்சுமி விரதத்துக்கு ஒரு 4 கிராம், கிட்டத்தட்ட 40 கிராம் அப்படின்றது ஈஸியா 5 சவரன் நகைக்கு வாங்குறதுக்கான டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க. இதை வந்து நீங்க ஒரு வருஷத்துல முடிக்க முடியாது அப்படின்னா நீங்க இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு 2 வருஷமா எடுத்துக்கோங்க, 3 வருஷமா எடுத்துக்கோங்க, 4 வருஷமா எடுத்துக்கோங்க, 5 வருஷமா கூட எடுத்துக்கோங்க. நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன savings பண்ணாலே நம்மளால ஈஸியா gold coins மூலியமாவும் gold ஸ்கீம் மூலியமாவும் சேமிச்சு ஒரு அமௌண்ட்டை பல்கான சேவிங்ஸா பண்ண முடியும். நாளைக்கு உங்க பசங்களோட ஃபியூச்சருக்காகவும் கண்டிப்பா இந்த gold coins அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பா வாங்குங்க. இல்ல என்னால சின்ன சின்னதாக தான் சேமிக்க முடியும் அப்படின்றது இந்த 1 கிராம் அப்படின்றது 100 மில்லி கிராமா கூட நம்ம மாத்தி சேமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க விருப்பப்பட்டதை நீங்க வாங்கிக்க முடிய அளவுக்கு நீங்க சேமிச்சு வச்சிருப்பீங்க. டார்கெட் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க சேவிங்ஸை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா தாராளமா உங்க சேவிங்ஸை எல்லாத்தையுமே முடிக்க முடியும். வரப்போற 2025ல நீங்க எவ்வளவு சவரன் நகை எடுக்க போறீங்க, அதுக்கு என்ன வந்து நீங்க ஸ்கீம்ல வந்து 10,000 ரூபாய் போட போறீங்களா, 5,000 ரூபாய் போட போறீங்களா, 14,000 ரூபாய் போட போறீங்களா, 9,000 ரூபாய் போட போறீங்களா, இல்ல 20,000 ரூபாய் போட போறீங்களா, இல்ல 18,000 ரூபாய் போட போறீங்களா, 23,500 ரூபாய் போட போறீங்களா, ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஒரு சவரன் எடுக்க முடியும். 2, 3, 4, 5 சவரன் வரையும் நம்மளால தாராளமா ஒரு வருஷத்துல வாங்க முடியும். இல்ல gold coins மூலியமா வாங்க போறீங்கன்னா இந்த விசேஷமான நாட்களை நீங்க ஒரு டைரியில நோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்ல கேலண்டர்ல இந்த மாசம் இந்த நாட்கள் வருது, இந்த மாசம் இந்த நாட்கள் வரதால நான் இவ்வளவு சவரன் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னா அந்த கேலண்டர்ல மேல எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால ஈஸியா அந்த மாசத்துல இந்த இவ்வளவு கிராம் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்ற திருப்தியும் கிடைக்கும். நீ இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி நீங்க வாங்கி அந்த கோலை ரீச் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.